மெலிதாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒரு பங்கு எடுத்துக்கிறோம். அரை பங்கு கடலை மாவு, கால் பங்கு பச்சரிசி மாவு, ஒரு அரை டீஸ்பூன் நைஸ் உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் எடுக்கிற மாவுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. அதை அமுத்தி மூடி வச்சிட்டோம். ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காய்ச்சி 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிறோம். இப்போ நல்லா ஒரு கரண்டி போட்டு கைகளாலையும் பெரட்டி கொடுக்குறோம். இது புட்டு மாவு போல் இருக்கணும். இப்படி இல்லைன்னாலும் இன்னும் கொஞ்சம் சுடு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருங்காயம், மஞ்சள் பொடி, வரமிளகாய் பொடி, கருவேப்பிலை, இஞ்சி, தட்டுன பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, 2 பிஞ்சு ஆப்ப சோடா. கடைசியாக ஆப்ப சோடா போட்டு எண்ணெயில் போடுறப்ப தான் ஆப்ப சோடா சேர்க்கணும். இப்போ தண்ணியை தெளித்து கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். உதுத்து விட்டால் உதுக்கணும், அது போல் கன்சிஸ்டன்சி. இப்போ என்ன, இந்த மாவுக்கு எனக்கு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தண்ணி தான் பிடிச்சிருக்கும். வெங்காயம் கொஞ்சம் மாவோடு ஒட்டியும் இருக்கணும், பாதி ஒட்டாமையும் இருக்கணும். எண்ணெய் 40% ஃப்ளேமில் கொஞ்சம் கட்டி கட்டியாக சின்ன சின்னதாக எடுத்து ஒரு லைட்டாக 2 விரலில் ஒரு ப்ரெஷர் கொடுத்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கரகரன்னு இருக்கும். இது நான் பல முறை இந்த மெத்தடை செய்து பார்த்துட்டு தான் இந்த அளவுகள். நீங்கள் இப்போ ஒரு படி வெங்காயம் போட்டிங்கன்னாலும் அதுக்கு அரைப்படி கடலை மாவு, கால் படி பச்சரிசி மாவுன்னு ஈஸியாக செய்துக்கிறதுக்கு இதை நானே அனுபவத்தில் செஞ்சு கொடுத்த உங்களுக்கு கொடுத்துருக்க ரேஷியோ. எப்பயும் வெங்காய பக்கோடா செஞ்சால் இப்படி அடியில் வந்து எண்ணெய் தேங்கும். அதை நீங்கள் வடிகட்டி தோசை, உப்புமா எல்லாமே போட்டுக்கலாம். பாருங்கள், கரகரன்னு இருக்கும். 4 நாள் நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நிறைய முறை வெங்காய பக்கோடா சாப்பிட்ருப்பீங்க. இந்த மெத்தடில் ஒரு முறை செய்து பாருங்கள். ரொம்ப தூளாக இருக்க பக்கோடாக்களை ரசத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். மெயினாக இந்த பக்கோடா இந்த சிஸ்டத்தில், இந்த ரேஷியோவில் இது போல், அதாவது முதல்ல மாவு கொஞ்சம் உப்பை போட்டு அமுத்தி 20 நிமிஷம் கழித்து திரும்ப நம்ம காய்ச்சின எண்ணெய் போட்டு அப்புறமா தண்ணி தெளித்து கடைசியாக ஆப்ப சோடா போட்டு கலந்து போடும்போது எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. இதே சிஸ்டத்தில் செய்து பாருங்கள் ஒரு முறை. சோம்பு, பூண்டு கண்டிப்பாக போடணும். அது ஒரு அலாதியான ருசியை கொடுக்கும் வெங்காய பகோடாவுக்கு. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் உற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.